முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 5ஆம் தேதிக்கு பிறகு புதனின் இரட்டை பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகுது. அதாவது கிரகங்களின் இளவரசனான புதன் 2 முறை பெயர்ச்சி அடைகிறார். முதலாவதாக மே 5ஆம் தேதி அன்று புதன் மேச ராசியிலும் மே 7ஆம் தேதி அன்று ரிஷப ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது புதனுடைய பயிற்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் டபுள் ஜாக்பாட்டையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, அதாவது மே 5ஆம் தேதி நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சி காரணமாக மேச ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலவிதமான பலன்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெற உள்ளனர். முக்கியமா பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தாலும் சரி, அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. அதாவது டபுள் ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்க போகிறது. அதாவது புதன் மே 5ஆம் தேதி அன்று மேச ராசியின் செல்வ வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதனால் இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரர்களுடைய ஆளுமையானது மேம்பட்டு காணப்படும். வேலை மற்றும் வணிகம் தொடர்பான சில சரியான முடிவுகளை மேசராசிக்காரங்க இந்த நேரத்துல எடுக்கக்கூடும். அவ்வளவு பெரிய மாற்றங்கள் அனைத்துமே மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இது மேச ராசிக்காரர்களுடைய மன உறுதியை அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யும் முதலீடுகளிலிருந்து மிகவும் இரட்டிப்பு லாபம், டபுள் ஜாக்பாட்டும் அடிக்க போகுது. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் சரி மேச ராசி அன்பர்களே, அதிலிருந்து உங்களுக்கு இரட்டை லாபம் வர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வேலையில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, அலுவலகத்துல உங்களுடைய திறமையை உங்களுடைய உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பல நாள் ஆசை, பல நாள் கனவு கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. கடந்த 4 மாதத்துல மட்டுமே நீங்க தொழில் ரீதியாக அடுத்தவங்களால பல நெருக்கடி, அது மட்டுமல்ல பண பிரச்சனை, அதெல்லாம் சந்திச்சுட்டு வரீங்க. அவை அனைத்தும் ஓரளவுக்கு முடிவுக்கு வர இருக்கிறது. மே 5ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் ஒரு மாற்றம் ஒன்று நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது என்று சொல்லலாம். உங்களுடைய பல வருட பணப்பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. மேச ராசி அன்பர்களை, ஒரு சிலரை நம்பி நீங்கள் உங்களுடைய அனைத்து ரகசியத்தையும் நீங்க அவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க. அந்த ரகசியத்தை அவங்க உடைச்சதுனால தான் உங்க வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை நீங்க பட்டுட்டு இருக்கீங்க. ரகசியத்தை நீங்க இனிமேல் யாரிடமும் சொல்ல வேண்டாம். பல வருடங்களாக நெருங்கி பழகிய நண்பராக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் ரகசியத்தையும் உங்ககிட்ட இருக்கிற பண விஷயத்தை பற்றியும் நீங்க யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். அப்படி இருந்தா மட்டுமே நீங்க அவங்ககிட்ட இருந்து ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். முக்கியமாக இந்த புதன் பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பம் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதன் பெயர்ச்சி காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும், அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, இந்த மே 5ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சியானது கடக ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலவிதமான நல்ல பலன்களை அளிக்கப் போகிறது. புதன் கடக ராசியின் 10வது வீட்டில் சஞ்சரிப்பதால் கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இனிமேல் நேர்மறையான பல நல்ல விஷயங்கள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. இத்தனை வருடங்களில் நீங்க எது செய்தாலும் சரி, அது ஏதாவது ஒரு ரூபத்துல தவறாவே முடிஞ்சிரும். ஆனா இனிமே நீங்க எதை தொட்டாலும் சரி, எதை நீங்க தொடங்குவதாக இருந்தாலும் சரி, அவை உங்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை கொடுத்து வெற்றியாக மட்டுமே முடிய இருக்கிறது. இந்த காலகட்டத்துல வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வெற்றிகள் அனைத்துமே கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் பொருளாதார நிலையானது மேம்பட்டு காணப்படும். வேலை இல்லாதவர்கள் நீங்கள் விரும்பிய வேலைகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அதே நேரத்தில் வணிகர்கள் பல்வேறு புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போகிறது. வேலையில் இருப்பவர்கள் புதிய வேலையில் சேர விரும்பினால் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் புதிய வேலையில் நீங்கள் இப்பொழுது சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது வேலையை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் கொடுக்கும் தொந்தரவு, அது மட்டுமல்ல உங்களுடன் வேலை செய்பவர்களிடம் வரும் தொந்தரவு, இவை இரண்டுமே சேர்ந்து உங்களை அங்கு வேலையை பார்க்க முடியாமல் பல பிரச்சனைகளை சந்திக்க வைத்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த ரெண்டு பிரச்சனை காரணமாகவே நீங்க வேற ஒரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்க. அவை மே 5ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது.
அது மட்டுமல்ல, பதவி உயர்வுக்காகவும் சிலர் காத்து கொண்டிருக்கீங்க. அதனால உங்களுடைய உயர் அதிகாரிகள் என்னென்ன பொறுப்புகளை எல்லாம் உங்களிடம் ஒப்படைக்கிறாங்களோ அதை அனைத்தையுமே நீங்க அடுத்தடுத்து வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துட்டு வரீங்க. அதனால மிக விரைவில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கடகராசிக்காரங்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இந்த டபுள் ஜாக்பாட் உங்களுக்கு வந்துட்டாலே போதும், இரண்டு விதமான நன்மை. ஒன்று பண ரீதியாக, இன்னொன்று தொழில் ரீதியாக. எந்த கஷ்டங்களை நீங்க சந்திச்சுட்டு வரீங்களோ அது பண விஷயத்திலையும் சரி, தொழில் விஷயத்திலையும் சரி, அவை ஒண்ணுமே இல்லாம போகுது. மே 5ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதன் பெயர்ச்சி காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது மே 5ஆம் தேதி பிறகு சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை அனைத்தையும் தேடித்தர இருக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சியானது சிம்ம ராசியின் தொழில் மற்றும் வணிக வீட்டில் நிகழ இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்துல முக்கியமா எல்லா அதிர்ஷ்டமும் சிம்மராசிக்காரங்களுக்கு தான் வர இருக்கிறது. அது தொழில் ரீதியாக அம்சமாக இருக்கிறது. இந்த பெயர்ச்சியானது வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா வியாபாரிகளுக்கு பெரிய ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் அதிக அளவில் கிடைக்கலாம். இதனால் லாபம் அதிகரித்து காணப்படும். வணிகத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் தேடி வர இருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை பிரச்சனைகளில் இருந்து விடுபட இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக, ஒரு நேரமாக அமைய இருக்கிறது. முக்கியமாக பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இதுல மட்டும்தான் நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. 2025 எப்போ பிறந்துச்சோ அதுல இருந்து பல பிரச்சனைகளை உங்களை சுத்திக்கிட்டே இருக்குது. அது ஒரு நாள் கூட இல்லை, டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை, அது தொழிலாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக இருந்தாலும் சரி, அதை பார்த்துக்கிட்டே வரீங்க பிரச்சனைகளை மட்டுமே. அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த புதன் பயிற்சியால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. இந்த டபுள் ஜாக்பாட் காரணமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த இரண்டு பயிற்சிகளிலும் அதாவது எந்த பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. அதாவது உடல்நிலையானது சீரும் சிறப்பாக இருக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பானதாக அமைய இருக்கிறது. முக்கியமா இந்த புதனினுடைய இரட்டை பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத அளவில் மிக பெரிய அளவில் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.